ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, முதல் முதலாக ஆப்ரிக்கா கிளம்பும் போது இப்படி ஒரு தடங்கல் வந்துட்டு ஆப்ரிக்கா போக முடியுமா அப்படின்னு தான் ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்கேன். கட்டாயமாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எங்களோட சொந்த அனுபவம், அதை உங்க கூட ஷேர் பண்ணுறோம். அது ரொம்பவே உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லோ ஃபீவர் வேக்சின் போ வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. நம்ம எல்லோ ஃபீவர் வேக்சின் வந்து எங்கே போடலாம், நம்ம தூத்துக்குடியிலே போடுறதுக்கு இருக்குது. நம்ம ஹாஸ்பிட்டல் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அட்ரஸ் எல்லாமே நான் வந்து அதில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நம்ம வரிசையாகவே நம்ம ஆப்ரிக்கா ரிலேட்டடான எல்லா வீடியோவுமே பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் வந்து முன் ரொம்ப இப்போ நடக்கிறது இல்லாமல் நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் வந்து எல்லோ ஃபீவர் வேக்சின் போட்டிருக்கேன். அடுத்து நம்ம போன வீடியோ போடுறேன். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஆப்ரிக்கா ஆஃபர் நமக்கு எங்கே கிடை நம்ம ஆல்ரெடி எல்லோ ஃபீவர் வேக்சின் போட்டிருக்கோம். அப்போ நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டெப்பு, நம்ம அங்கே போனதை பற்றி தானே பேசணும். ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து காங்கோவில் தான் வந்து ஆஃபர் கிடைக்கி. ஆல்ரெடி அவங்க துபாயில் வந்து ஒரு நாலு வருஷம் இருந்தாங்க. அங்கே சடனாக ரொம்ப ஒரு மோசமாக கசப்பான அனுபவங்கள்னால நம்ம வந்து ரிட்டன் இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே தான் இருந்தாங்க. ஒரு சிக்ஸ் மந்தாகவே வந்து இங்கே இருந்து தான் வந்து இனிமேல் துபாய் நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே லோக்கல்லே நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டிலே தான் நம்ம வேலை தேடலாம் அப்படின்னு தான் இங்கே வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து அது போக இவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட யார்கிட்டயோ வந்து ஒரு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசும்போது அவங்க வந்து நான் பெரிய ஆப்ரிக்கா ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நிறைய இன்டர்வியூ வருது, எல்லாம் வருது, ஆனால் வந்து எனக்கு ஆஃபர் வாங்க முடியல, எல்லாமே வந்து not short list ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம இங்கேயும் ட்ரை பண்ணுறோம், ஒரு சிக்ஸ் மந்தாகவே ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வந்து ஏன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் கேப் ஆகிட்டு இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம இந்தியாவில் இல்லாதனால ஒரு நாலு வருஷம் அங்கே போனதுனால இங்கே நமக்கு கேப் வந்ததுனால அவங்களுக்கு வந்து வேலை தேடுறாங்க, கிடைக்கவே மாட்டுக்கு. ஒரு ஆறு மாதமாகவே தேட்டாங்க. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அதோடு சேர்த்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசுனதுனால சரி ஒரே நம்ம ஆப்ரிக்காவுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கவே, சும்மா வந்து அப்ளை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி சும்மா அப்ளை பண்ணது தான். ஒன்றே ஒன்று தான். அதான் சொல்கிறேன், அதிர்ஷ்டம் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் அது எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் நமக்கு தெரியாது, அதில் ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? உடனே சொல்லிட்டு ஒரே ஒன்று தான் அப்ளை பண்ணுறாங்க, ஆப்ரிக்கா காங்கோன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டாங்க. நான் வந்து வெளிநாடே வேணாம் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டாங்க. அடுத்து ஒரு நாள் வந்து ஒரு லிங்க்டனில் தான் அப்ளை பண்ணாங்க. லிங்க்டனில் வந்து நமக்கு மெசேஜர் நமக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணுவாங்கள்ல, அது ஒரு கன்சல்டன்ஸ், ஓகேவா? டேரக்ட் கம்பெனி கிடையாது, ஒரு கன்சல்டன்ட். இவங்க வந்து மும்பைன்னு நினைக்கேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். உடனே அவங்க மெசேஜ் பண்ணுறாங்க, நீங்கள் இன்ட்ரெஸ்டடா அப்படின்னு. ஆமான்னு இவங்களும் அனுப்புகிறாங்க. அப்படியே கான்வெகேஷன் போகுது. அடுத்து வந்து அப்படியே விட்டுட்டாங்க. உடனே நான் வந்து இப்படி அப்ளை பண்ண உடனே நான் சொன்னேன், நீங்கள் வேணாம், நமக்கு வந்து ஆல்ரெடி துபாயிலே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் அங்கே இருந்து, அதனால தயவு செஞ்சு இனிமேல் வெளிநாடே நமக்கு வேணாம், இங்கே பேசாமல் இருங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க இல்லை இல்லை இது வந்து ஆப்ரிக்கான்னு சும்மா போட்டிருக்காங்க, நம்ம இங்கே தான் சேல்ஸ் பார்க்க போகிறோம், நான் சேல்ஸ் தானே, ஆப்ரிக்கா வந்து நான் இங்கேயே இருந்து தான் நான் சேல்ஸு வந்து ரிமோட் ஒர்க்கு தான் அப்படின்னு சொன்ன போய் நானும் சரி ஓகே அப் ரிமோட் ஒர்க் தான் போல் நம்பிட்டேன். நம்பிட்டு சரின்னு விட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து அடுத்து வந்து அவங்க வந்து விட்டுட்டாங்க. இவங்களா தான் அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட வந்து விட்டுட்டாங்க. அதுக்கடுத்து இவங்களாவே மெசேஜ் அவங்களுக்கு பண்ணுறாங்க, அடுத்து நீங்கள் எனக்கு நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன, ஒன்றுமே நீங்கள் சொல்லலைன்னொடனே அவங்க அதுக்கடுத்து ஹெச்ஆர் டேரக்ட் கம்பெனியோட ஹெச்ஆர் வந்து ஓகே நான் வந்து நாளைக்கு ஹெச்ஆர்ட்ட நீ பேசலாம், நான் ஹெச்ஆர் உனக்கு கால் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அடுத்து ஹெச்ஆர்ட்ட அவங்க பேசினாங்க. ஹெச்ஆர் வந்து கால் பண்ணாங்க, அவங்கள்ட்ட பேசினாங்க. அடுத்து அவங்க வந்து ஹெச்ஆரும் பேசிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டாங்க. அடுத்து வந்து ஹெச்ஆருக்கு இவங்க மெசேஜ் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட்டு என்ன ப்ராசஸ், நான் வந்து எப்படின்னு. உடனே நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, அடுத்து சிஇஓ வந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து சிஇஓ கூப்பிடுறதுக்கு வந்து நேரம் வந்து எப்படின்னா என்ன சொல்லனே எனக்கு தெரில. கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுற நேரத்தில் வந்து அவங்க அவங்க வந்து என் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆனதுனால ஞாபகம் இல்லை. கூகுள் மீட்டோ இல்லைன்னா வந்து ஜூம் மீட்டோலாம் கிடையாது, ஏதோ ஒரு வித்தியாசமான ஒன்று. அதை வந்து அவங்க நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி எல்லாம் பண்ணக்குள்ளேயுமே அவங்க சொன்ன டைமிங் தாண்டியே போயிட்டு அவங்க எங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அவ ஹெச்ஆர் வேறு எங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன நீங்கள் இப்படி இன்னும் வந்து அந்த உள்ளே வரல, நீங்கள் ஜாயின் பண்ணல ஜாயின் பண்ணலன்னு அவங்க ஹெச்ஆர் ஒரு பக்கம் கேட்க, நெக்ஸ்ட்டு வந்து இவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ளே போய் அப்புறம் பேசி முடிச்சிட்டாங்க. அவங்களும் ஓகே செலக்டட்னு சொல்லிட்டாங்க. அவங்க பேசின வரைக்கும் அவங்க சொல்லலை, பேசின வரைக்கும் ஓகேவாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஃபைவ் செவன் டேஸ் வரைக்கும் ஒன்றுமே ரீப்ளை இல்லை. அப்புறம் இவங்களாக தான் ஹெச்ஆருக்கு கேட்க அந்த டேரெக்டாக நமக்கு லிங்க்டனில் பேசுனாங்களா, நம்ம அவங்க மூலியமாக தான் போனோம். ஆனால் அவங்ககிட்ட ஒரு நாள் கூட கால் பண்ணி பேசலாங்க. ஃபுல்லும் நம்ம அந்த லிங்க்டன்லேயே தான் டேரெக்ட் மெசேஜ் பண்ணோம்ல, அதுலேயே மெசேஜில் தான் அவங்க வந்து இப்படியே பேசுகிறாங்களே தவிர கடைசி வரைக்கும் இப்போ வரைக்குமே நாங்கள் வந்து அவங்ககிட்ட பேசுனதில்லை. ஓகேவா? ஒரு பக்கம் பயமும் இருந்துச்சு, ஒரு வேளை காசு கேட்பாங்களோ அப்படின்னு ஒரு பயம் மனசில் இருந்துச்சு. ஆனால் அவங்க கேட்காதனால நாங்களும் விட்டுட்டோம். அவங்க கேட்பாங்களோன்னு எங்களுக்கு தோண்டிகிட்டே இருந்துச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்து அவர்கிட்டையும் கேட்போம், அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன என்ன ஒன்றுமே எனக்கு மெசேஜ் வரலையே அப்படின்னு. திடீர்னு நாங்கள் ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறோம், நீங்கள் செலக்டடு, உங்களுக்கு ஒரு டூ டேஸில் ஆஃபர் வந்துடும் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டு, இது என்னடா கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதே மாதிரி ஒரு டூ டேஸில் வந்து ஆஃபரும் அனுப்பிட்டாங்க. ஆஃபர் அனுப்புனதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு வந்து டி சீக்கிரம் டிக்கெட் நாங்கள் போடுவோம். ஏன்னா நாங்கள் வந்து எதுவும் பிளான் பண்ணல, எதுவும் பண்ணல. அப்புறம் தான் ஹஸ்பண்டு சொல்கிறாங்க, இது வந்து இங்கே வேலை இல்லை, நான் ஆஃபர் வர்றதுக்காண்டி தான் வெயிட் பண்ணேன், ஆஃபரும் வந்து வீசாவும் வந்துட்டு, ஓகேவா? வீசாவும் வந்து அது வந்து ஃபஸ்ட்டு போகும்போது டூரிஸ்ட் வீசாவில் தான் வந்து ஒரு வீசா காப்பி நம்ம அங்கே ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருந்துக்கலாம், அதுக்கப்புறம் அங்கே மாத்திரம் அந்த மாதிரியான வீசா தான். அதுவுமே வந்துட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, இல்லை நம்ம வந்து அங்கே டேரெக்டாக தான் நாங்கள் வேலைக்கு போகிறேன், இங்கே கிடையாதுன்னு சொன்னாங்க. சரி ரைட்டு, மொத மொதல் போகிறாங்க, நம்ம வந்து எதுவும் பேசக்கூடாது, அது வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வீசா போட்ட உடனேயே வந்து சீக்கிரம் எல்லோ ஃபீவர் வேக்சின் எனக்கு வேணும், சீக்கிரம் கொடுங்க, டிக்கெட் எப்போ போட டிக்கெட் எப்போ போடன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இது என்னடா கொடுமைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்போ தான் அந்த சொன்னோம், சென்னைக்கு எங்கே கிடைக்குன்னா எங்கள் நிறைய பேர் எங்களுக்கு சொன்னது சென்னை சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே தேடி பார்த்ததுல தூத்துக்குடியில் போடலான்னு கண்டுபிடிச்சி நாங்களாவே டேட்டை வந்து கொஞ்சம் டைம் ஆக்கணும், மெல்ல போட்டுக்கலாம். ஏன்னா வந்து எதுவுமே ஷாப்பிங் பண்ணலை, ஒரு ஆறு மாதம் நம்ம வேலை இல்லாமல் இருந்திருக்கோம், ரொம்பவே கஷ்டப்படுறோம். நமக்கு எப்படி வந்து காசும் நமக்கு பர்ச்சேஸ் பண்ணதுக்கு வந்து தேவையான காசும் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேன்னு சொல்லிவிட்டு நாங்கள் டைமை முடிஞ்ச வரைக்கும் ஒரு பேசிக்காக வந்து என்னென்ன முக்கியமாக உங்களுக்கு கொடுத்து விடணும்ல, ட்ரெஸ்ஸு, அவங்க மட்டும் தான் போகிறாங்க, ட்ரெஸ்ஸு அது இதுன்னு, அப்புறம் கொஞ்சம் மளிகை சாமான் எல்லாமே கொடுக்கணும், அதுக்கு கொஞ்சமாட்டும் நமக்கு காசு வேணும்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் வந்து எல்லோ ஃபீவர் வேக்சின் போடுறத வந்து கொஞ்சம் டேட்டை வந்து டைமை வந்து அவனுக்கு இழுத்துட்டு, இல்லை இன்னும் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அப்படியே நாங்கள் டைம் வந்து இழுத்துட்டே இருந்தோம். அப்புறம் கடைசியில் வச்சு இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப பண்ணி அவன் கடைசியில் வேணாம் சொல்லிடக்கூடாதுன்னு பயந்து போய் நாங்கள் வந்து இன்ஜெக்ஷன் போட தூத்துக்குடிக்கு போய் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போட்டுட்டு வந்து சர்டிஃபிகேட் உடனே அவன் கொடுத்துட்டாங்க. ஆனாலும் சரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம வந்து அவன்கிட்ட கொடுக்கலாமா, இதை கொடுத்தோடனே அவன் டிக்கெட் போட்டுறக்கூடாது, என்ன பண்ணலான்னு பயந்துகிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து நம்ம லேட்டாக கொடுத்தோன்னா நமக்கு அதில் டேட் போட்டிருப்பான், நம்ம வந்து தப்பாக போயிடும், அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் வந்துடக்கூடாது, ஏன்னா டேட்டை வந்து நம்ம என்ன என்னைக்கு போட்டோம் அப்படிங்கிறது அதில் போட்டுருவான். நம்ம வந்து இல்லை வந்து நம்ம மெல்ல தான் போட்டோன்னு எப்படி சொல்ல முடியும், அது நல்லா இருக்காது, நம்ம அனுப்பிடலாம் அவன்கிட்ட சொல்லிட்டு உடனே வந்து நாங்கள் அனுப்பிட்டோம். எப்படின்னா சிஓ பேசுனதுக்கப்புறம் ஹெச்ஆர் நமக்கு ஆஃபர்லாம் வந்ததுக்கப்புறமே நமக்கு டேரெக்டாக காங்கோல இருந்து தான் வந்து அந்த நம்பர் அந்த நம்பரில் தான் வந்து ஃபோனே வந்துச்சு. அங்கே உள்ள இவங்களுக்கு ஜிஎம்மாக இருக்கிறவங்க தான் கால் பண்ணி வீசாக்கு வீசா போடுறதுக்கு நம்மகிட்ட வந்து எல்லா டாக்குமெண்ட் வாங்க வைக்க எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. அவ அவங்ககிட்ட தான் நம்ம பேசிகிட்டே இருந்தோம். கடைசியில் அவங்ககிட்ட சொல்லிட்டோம், வேக்சின் நாங்கள் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டையும் அனுப்பிட்டோம். அனுப்புன அன்னைக்கே வந்து நாங்கள் போடும்போது சொல்லிட்டோம், கொஞ்சம் எங்களுக்கு வந்து பிள்ளைங்க ஸ்கூல்லாம் இப்போ தான் ஓப்பன், ஏன்னா மே மாதம் இதெல்லாம் நடந்தது மே, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகுது, நான் தான் வந்து எல்லாமே பண்ணணும், கொஞ்சம் வந்து எல்லாமே நான் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் வர முடியும், கொஞ்சம் எனக்கு மெல்ல டிக்கெட் போடுங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். உடனே அவன் வந்து எனக்கு அவ்வளோலாம் பண்ண முடியாது, முடிஞ்ச வரைக்கும் வேணால் இருபத்தொம்போதில் போடுறேன், அதுக்குள்ளே நீ என்னென்ன பண்ணணுமோ பண்ணி முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ஒரு கரெக்டாக ஒரு பத்து நாள் தான் எங்களுக்கு இருக்குது, அந்த பத்து நாளுக்குள்ளே அவன் வந்து இருபத்தொம்போது போட்டான். ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே என்னென்ன பண்ணணுமோ பண்ணி முடிச்சுட்டு அந்த நேரத்தை தான் நாங்கள் என்ன செஞ்சோம், எங்களுக்கு வந்து சீவலப்பேரி தான் வந்து குலதெய்வ கோயில் இருக்குது, சுடலை கோயில். அப்போது நாங்கள் என்ன பண்ணோம், சரி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு காலையிலேயே வந்து நான் ஹஸ்பண்ட் அப்புறம் என் பிள்ளைங்க நாலு பேரும் சேர்ந்து பைக்லேயே தான் போகிறோம். அப்போ அங்கே ஆறு இருக்கிறதுனால நம்ம ஆற்றுல குளிச்சுட்டு நம்ம அது ஒரு நல்லாயிருக்கும், குளிச்சுட்டு நம்ம அப்படியே கோயில் போய் சாமி கும்பிட்டு பொறுமையாக வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து இத்தனைக்கு எப்போ நம்மளுக்கு இஞ்ச சாரி டிக்கெட் இருபத்தொம்போதுனா கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் முன்னாடி ஒரு ஆறு நாள் முன்னாடி தான் நாங்கள் போகிறோம். ஆறு நாள் தான், ஆறு நாள் கூட இல்லை, அதை விட கம்மியாக தான் இருக்கும். ஒரு நாலு நாள் நாலு நாள் அவ்வளோதான் இருக்கும். கரெக்டு, ஒரு நாலே நாலு நாள் தான் இருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் போகிறோம். ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு நாலு நாள் இருக்க முன்னாடி தான் நாங்கள் போயிட்டு போயிட்டு அங்கே அந்த ஆற்றுல பைக்கை நிப்பாட்டிட்டு வேறு ஒன்றுமே இல்லைங்க, அது என்னன்னே தெரில. பைக்கை நிப்பாட்டிட்டு அவங்க வந்து நீ உள்ளே போ, பிள்ளைங்களை விட்டு இறங்கு, நான் இங்கே வந்து வாரேன்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. நான் ரெண்டு பிள்ளைங்களையும் ரெண்டு கையில் வச்சுட்டு அங்கே எல்லோரும் துணி துவச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டெப் ஒரே ஒரு காலை மட்டும் கீழே இறக்கி வச்சு இறங்கியிருக்கோம். அடுத்த அடுத்து என் காலை தூக்கி வைக்க ஒரு பெரிய எனக்கு வலி, காலில் மேலே போல ரத்தம் வர ஆரம்பிச்சிட்டு என்னடான்னு வலி ரொம்ப அதிகமாக இருந்தோடனே பிள்ளைங்க ரெண்டு பேரும் இருந்தோடனே எனக்கு பயமாயிட்டு பிள்ளைங்களை அப்படியே வந்து நான் இங்கே முன்னாடி ஏற்றி விட்டுட்டு காலை வந்து கையை உள்ளே விட்டு தொட்டு பார்க்க ஒரு மாதிரி கொல கொலன்னு ஏதோ இருக்குது. என்னன்னு சொல்லி பயந்து வெளியே வந்து பார்க்க காலில் வந்து அது வந்து பீங்கானா இல்லை வந்து பாறை தான் குத்துச்சா என்னன்னே தெரில. என்னுடைய உள்ளங்கால் சைடில், வலது காலில் வந்து உள்ளங்கால் சைடில் வந்து ரொம்ப மோசமாக வந்து ஒரு அவ்வளோ உள்ள உள்ள எலும்பு தெரிகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு அப் காலை லைட்டாக தான் வச்சுருக்கேன். அவ்வளோ பெரிய அடி, ரத்தம்னா ரத்தம், அவ்வளோ ரத்தம். இது என்னடா ஊருக்கு போகிற ஒரு நாலு நாள் அவ்வளோதான் இருக்குது, இப்படி ஆகிட்டேன்னு நினச்சிட்டு கோயிலுக்கே எங்களால் போக முடியல. குலதெய்வ கோயிலுக்கே சாமி அவ்வளோ அவ்வளோ தூரம் போய் நாங்கள் பூஜைக்கு ஐயர்கிட்ட சொல்லி அவர் எங்களுக்காண்டி காத்துட்ருக்காரு. நாங்கள் மொதல் நாளே சொல்லிவிட்டு காலையில் வேறு அவர் ஃபோன் பண்ணிட்டாரு, வரீங்களா வரீங்களா. நாங்கள் வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. திரும்ப வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே பார்த்து பயந்துட்டாங்க அந்த அளவுக்கு. உடனே சரி பக்கத்தில் வந்து பர்கிட் மாநகரம் இருக்குது, அங்கே உடனே ஆஸ்பத்திரினா சரி அங்கே போகணும்னு சொல்லிட்டு அவங்க கவர்மெண்ட் கிளினிக் போனோம். அவங்க வந்து எனக்கு ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டுட்டு வலிக்கு வந்து வலிக்காமல் இருக்கிறதுக்கு மட்டும் ஒரு டேப்லெட் கொடுத்துட்டு லைட்டாக ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு நீங்கள் உடனே ஐக்ரௌண்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களே அந்த அதை அதை பார்த்தோன்னே பயந்துட்டாங்க. நீங்கள் நேராக ஐக்ரௌண்ட் போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே அவங்க ஆம்புலன்ஸுக்குனா ஃபோன் பண்ணவா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இதை வச்சுட்டு இவ்வளோ நேரத்துக்குலாம் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளையும் அவங்க முன்னாடி வச்சுட்டு அந்த காலோடு தொங்க விட்டுட்டு நாங்கள் ஆம் அவங்க வந்து ரொம்ப ஸ்பீடாக ஐக்ரௌண்டுக்கு நாங்கள் போயிட்டோம். போன உடனே எமர்ஜென்சி அதுக்கு வந்து உடனே நாங்கள் அங்கே போய் எமர்ஜென்சியில் போயிட்டு அங்கே இப்படி காலை காமிச்சோடனே அவங்க வந்து எப் அவங்க பொதுவாகவே ஐக்ரௌண்ட்னாலே நம்ம இப்படி ஆயிட்டுனா என்ன ஆச்சு, யாராட்டும் அடித்தாங்களா அப்படி தானே கேட்பாங்க. இல்லை உண்மையாகவே ஆற்றுல தான் அப்படி நடந்துச்சு, என்ன குத்துச்சுன்னே எங்களுக்கு தெரில, குளிக்க போன இடத்துல தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு அது அன்றைக்கெலாம் ரொம்ப ரண வேதனைங்க. காலில் காலுக்குள்ளேயே ஒரு ஒரு ஆறு ஏழு இன்ஜெக்ஷன் அந்த அந்த அடிப்பட்ட இடத்துலையே தையல் ஒரு எட்டு ஒம்பது த தையல் போட்டு நடக்கவே முடியாமல் ஆயிட்டு கடைசியில் அன்னைக்கு மறுநாள் தான் என்னை விட்டாங்க.
உடனே விடலை, மறுநாள் தான் விட்டாங்க. ஊருக்கு போக அப்புறம் ஒரு மூணு நாள் ஆகிட்டு வர ஊருக்கு போகிறதுக்கு. அவங்க உடனே என் ஹஸ்பண்ட் திட்டே இருந்தாங்க, இப்படி ஊருக்கு போகிற நேரத்தில் அழகாக சாமியை கும்பிட்டு வந்திருக்கலாம், தேவையில்லாமல் ஆற்றுல குளிக்கலாம்னா பிளான் பண்ணுவியா, எப்படியா போகிற நேரத்தில் இப்போ எப்படி என்ன செய்யன்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு வந்து அவங்க டிக்கெட் போட்டது வந்து மும்பையில இருந்தால் டிக்கெட் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து மும்பை வரைக்கும் ட்ரெயினில் அவங்க போகிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு தூத்துக்குடியிலேருந்து மும்பை வரைக்கும் டிக்கெட் வந்து எங்களை போட சொல்லிட்டாங்க. நீங்கள் போட்டுக்கோங்க, அது என்ன அமௌண்ட்டோ வந்து நாங்கள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து உள்ள மும்பை வரைக்கும் உள்ள டிக்கெட் வந்து நாங்கள் போட்டோம். போட்டுட்டு அப்போ என்ன செய்யனே தெரில. ஓகேன்னு சொல்லிட்டு இந்த காலை வச்சுட்டு, ஆனால் அவன் போகாமையே இருக்க மனசு இல்லை. அவங்கள மொத மொதல் அவ்வளோ தூரம் போகிறாங்க, காங்கோ போகிறாங்க, வழி அனுப்புன்னு சொல்லிட்டு இந்த காலை வச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு காலைல கிளம்பி போகிறோம். இந்த காலையே வச்சுட்டு நொண்டி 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 தான் நான் போனேன். அங்கே போய் அவங்கள வழி அனுப்பிட்டு அதுக்கடுத்து அவங்க சொன்னாங்க. இப் ஆனால் வந்து ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, உண்மையாகவே வந்து நமக்கு ஒரு அடி இப்படி பட்டிருக்கும் போது இப்படி ஒரு இடத்துக்கு வந்து அனுப்பக்கூடாது தான். ஆனால் வந்து நம்ம அப்படி நம்ம சொல்ல முடியாதுல்ல. நமக்கு கஷ்டப்பட்டு ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கு, நமக்கு வந்து அவ்வளோ தூரம் போகிறாங்க, இதை ஒரு சாக்கு வச்சுட்டு. ஆனாலும் ஒரு மனசுக்கு பதட்டமாக இருந்துச்சு, இப்படி ஊருக்கு கிளம்ப போகிற நேரத்தில் இப்படி ஒன்று நடந்துட்டே நமக்கு, ஏன் இப்படி நடந்துச்சு, நம்ம குலதெய்வ கோயிலுக்கே போக விடாமல் நம்மளை ஆக்கிட்டே அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். இந்த வேலை எப்படி இருக்க போதோ, அவங்க வேறு நல்லபடியாக போய் சேரணும்னு ரொம்ப பயமாகவே இருந்துச்சு. இந்த காலையும் வச்சுட்டு ஒரு கால்ட்டே நொண்டி நொண்டி போய் வழி அனுப்பி ரொம்பவே அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டம், எப்படி ஒரு நிலைமையில விட்டுட்டு போகிறேனேன்னு அவங்களும் மனசு கஷ்டத்தோடு தான் போனாங்க. ஓகே, எல்லாமே நம்ம ஒரு பாத்திங் பாசிட்டிவாக இருக்கணும்னு நாங்களும் சரி ஓகேன்னு விட்டுட்டோம். அவங்க அங்கே போனதுலேருந்தே ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை தான் போ. ஆனால் நல்லபடியாக அங்கே போய் சேர்ந்துட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நம்ம லேட்டாக போனதுனால இவங்களோட சேர்த்து ஒரு மூணு பேர் எடுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டு பேர் முன்னாடியே போயிட்டாங்க மும்பையில் இருந்தவங்களாம். அப்போ வந்து முன்னாடி போனதுனால அவங்களுக்கு எல்லாமே முன்னாடி கிடச்சிட்டு அவங்களுக்கு. ஏன்னா இவங்க சேல்ஸுனால காரு எல்லாமே வந்து முன்னாடி அவங்களுக்கு கொடுத்து அவங்க போய் ஒரு இத்தனைக்கும் ரொம்பலாம் இல்லை, இவங்களை விட முன்னாடி ஒரு அஞ்சு நாள் முன்னாடி தான் அவங்க போயிருக்காங்க. அஞ்சு நாள் முன்னாடி போனதுனால அவங்க கொஞ்சம் நல்லா வந்து முன்னாடி ரொம்ப ஓவராக பழகிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, அஞ்சு நாள் கேப்பில் போக போய் கழித்து போக போய் கார் நமக்கு ப்ராப்பராக இல்லை. அவங்க வேலை பார்த்த நாள் முழுக்குமே அவங்களுக்கு காரே கொடுக்கல கடைசி வரைக்கும், அடுத்தவங்க கார்ட்டே போகிற மாதிரி. ஆனால் பிஸ்னஸ் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய மைனஸ் என்னென்னா, இவங்க மட்டும் தமிழ், மற்ற எல்லாருமே தமிழ் கிடையாது. எல்லாருமே வந்து நார்த் இண்டியன்ஸ் தான். தமிழ் வந்து இவங்க ஒருத்தவங்க மட்டும்தான். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம். சிஇஓ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர். சிஇஓக்கும் இவங்களுக்கும் வந்து நல்லாவே வந்து இதாயிட்டு, ஏன்னா அவங்க தான் அவங்கள எடுத்தது எல்லாமே. ஆனால் வந்து ஜிஎம்க்கு இவங்களுக்கும் சுத்தமாக பிடிக்கல. இவங்களை வந்து ரொம்பவே வந்து எதுக்கெடுத்தாலும் ஏதாட்டும் ஒரு குறைச்சல்லாம் வைக்க, என்னடா இது கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம போகிற நேரமாக துபாய் போனாலும் அங்கே பிரச்சனை, இங்கே போனாலும் இங்கே நமக்குன்னு பிரச்சனை எங்கேருந்து தான் வருது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில் வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் மந்த் தான் ஒர்க் பண்ணி சிக்ஸ் மந்த் தான் இருந்திருக்காங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து சம்பளத்தை வந்து குறைக்க போகிறேன்னு சொல்லி கடைசி இவங்க ஒத்துக்கலைன்னு உடனே இவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் அங்கேருந்து வந்துட்டாங்க. அதான் நாங்கள் நினச்சோம், என்னடா இது கொடுமை, இப்படி நம்ம தான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அடி தடங்கல் படும் போதே நம்ம வந்து நான் அப்புறம் வந்து வீட்டுக்கு அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் நிறைய வந்து இந்த பார்த்தேன். அப்போ வந்து நம்ம ஒரு ஊருக்கு கிளம்பும் போது இப்படி அடிபட்டதுன்னா அந்த அது வந்து நமக்கு ஃபுல்ஃபில் ஆகாது, அது நமக்கு நிரந்தரமாக இருக்காது, ஒரு தடங்கலாக தான் இருக்கும், அது ஒரு சீக்கிரத்தில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இது அப்போனால நம்ம வந்து சரி, இது நல்லதான் ஒரு வகையில், அவங்க நல்லபடியாக வந்துட்டாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகாமல் நல்லபடியாக வந்தாங்க, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு திரும்ப இங்கே வந்து ஒரு சிக்ஸ் மந்த் இங்கேயே தான் இருந்தாங்க. திரும்ப வந்து வேலை தேடிட்டே இருந்தாங்க விடாமல். ஆனாலும் அங்கே போனதுனால எல்லா பக்கம் தேட ஆரம்பித்தாங்க. ரொம்ப ரொம்ப வந்து ஃபோக்கஸாக தேடிட்டே இருந்தாங்க. கடைசியில் வந்து இப்போ தான் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு நல்ல கம்பெனியில் வந்து நமக்கு ஆஃபர் கிடச்சிது அவங்களுக்கு. தான்சானியா, இப்போ போயிருக்கிறது வந்து தான்சானியா, அப்போ போனது காங்கோ, இப்போ ஓகே தான்சானியா போய் ஒரு டூ ம ரெண்டு மாதம் தான் ஆகுது. அதனால தான் இப்போ அந்த வீடியோ கூட நான் போடுறேன், ரெண்டு மாதம் ஆனதுனால. இப்போ ஓகேவா, நல்ல கம்பெனியாக அவங்களுக்கு தோணுது. நம்ம தமிழ் ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஓகேவா இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இது நல்லபடியாக இருக்கும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இது ஒரு ஒரு உங்களுக்கு கட்டாயமாக இது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்பும் போது வந்து நான் நாங்கள் பண்ண மாதிரி இந்த சும்மா ஆற்றுல குளிக்க இந்த மாதிரியான ஒரு முடிவுகள்லாம் எடுக்காதீங்க. நம்ம ஊருக்கு கிளம்ப எவ்வளோ நெருங்குதோ அப்போது நம்ம எவ்வளோக்குள்ள பாதுகாப்பாக இருக்கணுமோ அவ்வளோக்குள்ள இருந்துக்கணும். இப்படி ஒரு நமக்கு தடங்கல் வந்து மாதிரி நமக்கு ஏற்பட்டதுனால அது வந்து கடைசி வரைக்கும் அது வந்து நமக்கு நிறைவேறாமையே போயிட்டு பாதியிலேயே முடிஞ்ச மாதிரி ஆகிட்டு பார்த்தீங்களா. அதனால தான் வந்து நீங்கள் எங்கே ஊருக்கு போனாலும் சரி, வெளி ஊராக இருந்தாலும் இந்த வெளிநாடாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய அந்த ஒன்று ஊருக்கு போகிற நாள் நெருங்கும் போது கொஞ்சம் நம்ம வந்து எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து பத்திரமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம், ஓகேவா? அடுத்து எப்படி போனாங்க, அதுக்கு எப்படி ட்ரை பண்ணாங்க எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். Okay, thank you. Please subscribe my channel.